ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்கிர பயிற்சி அதாவது எதிர்வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி நிகழப்போகின்றது. ஏன் சுக்கிர பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால், இந்த மனிதன் பூ உலகத்தில் பெறுகின்ற அனைத்து வகையான சுகபோகங்களுக்கு அதிபதியே சுக்கிரன் தான். தனகாரகனாகிய குரு பகவானை வந்து பணத்தை மட்டும்தான் கொடுப்பார். அந்த பணத்தை எப்படி செலவழித்து சந்தோஷமாக, ஆடம்பரமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று செய்ய வைக்கிறது வந்து சுக்கிர பகவான். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை விட சுக்கராச்சாரியாருக்கு வந்து அபூர்வமான வித்தியைகள் தெரியும். அதில் ஒரு விஷயமா நாம் எடுத்துக்கொண்டால், மிருத்த சஞ்சீவினி கல்வி என்றது தேவகுரு கூட தெரியாது. அசுரர்கள் வந்து கொத்து கொத்தாக மரணம் அடையும் போது அவரை மீண்டும் உயிர் உயிரை எழுப்ப செய்த ஒரு ஆற்றல் வந்து சுக்கிர பகவானுக்கு உண்டு, சுக்கராச்சாரியாருக்கு உண்டு. அதனால்தான் அசுரர்களுக்கு அவர் குருவாக இருக்கிறார். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி உச்சமாகக்கூடிய வீடு என்னவென்று சொன்னால் அது வந்து கடகம், அதாவது சந்திர பகவானுடைய வீடு. ஆனால் சுக்கிர பகவான் உச்சமாகக்கூடிய வீடுன்னா தன்னுடைய எதிர் வீட்டில் போய் அவர் உச்சம் அடைகிறார். அப்போ குரு பகவானை விட ஒரு வலிமையான ஆற்றலை கொண்டவர் யார் என்று சொன்னால் அது சுக்கிர பகவான் தான். ஆனால் இங்கே என்ன ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா, குரு பகவான் வந்து அறிவு ஆற்றலுக்குடையவர், பண்புக்குடையவர். சுக்கிர பகவான் வந்து பலகீனங்களுக்குடையவர். அதுதான் அங்கே சிக்கல் வந்து கொண்டு விடுகிறது. அதனால தான் குரு பகவான் வந்து முழு சுபராக நம்ம சொல்லுகிறோம். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை முழு சுபராக, தேவர்களுக்கே குருவாக நம்ம வணங்குகிறோம். அவர் முழுமையான ஒரு முழு சுபர் நவக்கிரகங்கள்லேயே. சுக்கிர பகவான் வந்து சமஸ்த இன்பங்கள், சமஸ்த மகிழ்ச்சி, ஆனந்த வாழ்க்கை, எல்லா விதமான இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டாகின வழி என்பது சுக்கிர பகவான் தருகிறார். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து மதுப்பிரியர். அதனால தான் சுக்கிர பகவானுக்கு வந்து முக்கால சுபர் என்றோம். ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு அபூர்வ வித்யை, அதாவது இறந்தவர்களை திருப்பி உயிருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கல்வி என்பதை அந்த ஒரு வித்யை வந்து சுக்கராச்சாரியாரிடம் தான் இருந்தது. அந்த மந்திரத்தினுடைய மகியை தெரிந்து கொண்டால் இன்னொரு மூணாவது மனுஷனுக்கு அந்த மக மந்திரத்தினுடைய மகிமை அறிந்தால் இன்னொருத்தருக்கு அந்த சக்தி போய்விடும். அதுக்காக வந்து தேவர்கள் வந்து சூழ்ச்சி பண்ணி தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியோட மகனாகிய கச்சனை வந்து சுக்கராச்சாரிய இடத்திற்கு சீடனாக அனுப்பி சுக்கராச்சாரியனுடைய ஒரு அமிதமான ஒரு அன்பு கொண்டவனாக கச்சன் இருந்த பட்சத்தில் சுக்கராச்சாரி மற்ற சீடர்கள் வந்து அவரை சாம்பலாக்கி அந்த சாம்பல்
மதுபானத்தில் கொடுத்தி
சுக்கராச்சாரி கொடு
சுக்கராச்சாரியர் அதை அறிந்து விடுகிறார்.
அப்புறம் கச்சன் காணவில்லை என்று சொல்ல அவர் தன்னுடைய திவ்ய திருஷ்டி மூலமாக ஞான திருஷ்டி மூலமாக அறிந்து கொண்டு அவரை வயிற்றுக்குள் இருக்கிறாருன்னு சொல்லி இந்த மிருத்த சஞ்சீவனி வித்யை வந்து அவருக்கு உபதேசம் செய்து அதன் மூலமாக அவர் வந்து இவரை வயிற்று கிழிச்சு கொண்டு வெளியே வந்து இவரை மீண்டும் வயிறு பிளக்கச் செய்து
ஒரு கல்வி கச்சனுக்கு
காரணத்தினால் அந்த கல் அந்த வித்யை என்பதே போயிடுது. அந்த மாதிரி ஒரு அபூர்வமான வித்தியை கொண்டவர் சுக்கிர பகவான். இது புராண கதை. சரி, இனி சுக்கிர பயிற்சி நடக்குது, என்ன நடக்கும்? ஏன்னா சுக்கிரன் ஒருத்தர் ஜாதகத்தில் வலுவாக இல்லாவிட்டால், சுக்கிரனு கெட்டு போயிடுச்சுன்னா அவருக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தடைப்படும். அவன் ஆ அவன் ஆசைப்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவரோட ஆசைகள் நிறைவேறாது. ஒருத்தர் சுக்கிரன் வந்து பலமாக இருக்குதுன்னா அவன் எங்கே போனாலும் எதிர்பாராத ஒரு வரவேற்பு வந்துடும். அதுதான் சுக்கிர பகவானுக்கு ஒன்ன ஸ்பிரிட்டு. அதாவது ஒரு கவர்ச்சியை தருகின்ற ஒரு அற்புதமான கிரகம். ஆக இப்போ சிம்மத்திலிருந்து, அதாவது ஒரு நெருப்பு ராசியிலிருந்து தன்னுடைய நண்பனாகிய புதன் வீட்டில் அவர் நீச்சம் அடைகிறார். ஒன்பதாம் தேதி வந்து கன்னி ராசியில தன்னுடைய நீச்ச வீடுக்கு அவர் நீச்ச நிலையில வருகிறார். ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் இருக்கு. சுக்கிர பகவானுக்கு நீச்ச பங்கம். எந்த ஒரு கிரகம் வந்து நீச்ச பங்கம் அடைந்தாலும் அதை விட ராஜயோகமே கிடையாது. மனிதனுக்கு நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் ராஜயோகம் ஜாதகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லாரும் ராஜா ஆக முடியாது. ஆனால் நீச்ச பங்க ராஜயோகம் உடைந்தவன் நிச்சயமாக பெரிய ஆளா வருவான். காரணம் என்றால் நீச்ச நிலை கொண்டு போய் அவன் ஒன்றுமில்லாம பண்ணி வெறி தூண்டி அதன் மூலமாக மிகுந்த ஒரு உன்னதமான வாழ்க்கையை கொண்டு போயிடும். பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது நீச்ச பங்க ராஜயோகத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த ஒரு யோகத்தை அனுபவித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது மிகையாகாது. ஆக இப்போ இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் எங்க இருக்கிறாரு, ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு சுக்கிரன் யோகாதிபதியாக இருக்கிறாரா, இல்லை உங்களுக்கு ஜென்ரலாகவே சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அப்படின்ற நிலையை நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த சுக்கிரன் மாறுகின்ற டைம் எல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ சுக்கிர பகவான் வந்து சரி நமக்கு வந்து கன்னிராசியில் வந்து நீச்சம் அடைகிறார் ஒன்பதாம் தேதி. பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய ஜாக்பாட் அவர் கொடுக்க போகிறார்? என காரணம் என்றால் சுக்கிரன் இல்லாத அறுபத்தி நாலு கலைகளுக்கு அது அவரே அதிபதின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பாடுலேருந்து உணவுலேருந்து ஜலத்திலேருந்து எல்லா விஷயங்களும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் சுக்கிரனுடைய அனுகிரகம் இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது. மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்றாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் வேணும். ஒரு மனிதனை சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வைராக்கியத்தை குரு பகவானை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லா விதமான சுகபோகங்களுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் பயிற்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது? ஏன்னா அள்ளித்தரப்போகிறதுன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா குரு நிதானமாக கொடுப்பார், சுக்கிரன் அப்படி கிடையாது, அள்ளி கொடுப்பார். அந்த சுக்கிர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி நடக்க போகிறது என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் எத்தகையான மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை நிச்சயமாக ரிஷபராசி நம்மளுக்கு கொடுக்க போகிறது. காரணம் என்றால் சுக்கிரன் கொஞ்ச நாள் இருந்தாலும் பிரகாசமாக உங்களை வாழ வைக்கும் ஒரு கிரகம். அதுக்கு தான் விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளவு ஒரு பிரகாசமான மகிழ்ச்சியான ஒரு ஆடம்பரமான கொஞ்ச நாள்லேயே திடீர்னு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு கொடுப்பார், திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கொடுப்பார், திடீர்னு சம்பளம் ரெண்டு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சத்துக்கு தூக்கி கொடுப்பார். இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய வேலை வந்து சுக்கிரன் இடத்துல தான் இருக்குது. அசுர குரு முக்கால சுவர். அதாவது சுக்கிர பகவான் வந்து ரிஷபராசிக்கு அதிபதியாகி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் வந்து நமக்கு இப்போ ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல நீச்சம் அடைகிறார், நீச்ச பங்கம் அடைகிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீச்சம் அடைகிறார் ராசிநாதன் போய் ஐந்தாம் இடத்துல நீ, அதாவது ஒன்று ஆறு கூடியவன் ஐந்துல நீச்சம் அடைகிறார், நீச்ச பங்கம் அடைகிறார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து பிள்ளைகளை வழியே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். இப்போ அப்பா கடன் பண்ணிட்டாரு, கடனை கட்ட முடியல, அவரோட வருமானம் போ பத்த ப பத்த மாட்டேங்குது. அப்போ மகனால அந்த கடன் கட்டக்கூடிய நிலை என்பது ஏற்படும். நோய் நொடிகள், ஆஸ்பத்திரி செலவுகள், மகனால அனைத்து வகையான நன்மைகள் பைக்கக்கூடிய நேரம் இது. அதாவது நீண்ட வருஷங்களா தந்தையினுடைய கனவுகள் வந்து ஒரு பிராக்டிக்கலாக கொண்டு வரதுக்கு உண்டாகின வழி என்பது பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து வருது. ஆனால் பூர்வ புண்ணியஸ்தானம் வந்து வலிமையடைந்ததுனால தான் லாபஸ்தானம் பிரமாதமாக இருக்கும். ஏன்னா சுபகிரகங்கள் திரிகோணத்தில் வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் பண்ணுவார். ஆக ஒன்று ஆறு கூடிய ஆதிபத்தியங்கள் சிறப்பு வந்து ஐந்துக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் பைக்கும். ஆக இருபத்தி நாலுகள் வந்து அடித்தது ஜாக்பாட்டுன்ற மாதிரி கொட்டம்னு கொட்டும் வருமானம். ஏன்னா சுக்கிரன் ஒரு, அதாவது நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, சுக்கிரன் தரக்கூடிய வளர்ச்சி என்பது அபரிமிதமானது. ஒருத்தருக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவடைய வேண்டும் என்றால் இந்த பூலகத்தில் எல்லா வகையான இன்பங்கள், எல்லா விதமான மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான வாழ்க்கை. ஏன்னா குரு பகவான் பணம் கொடுப்பார், அந்த பணம் எப்படி சந்தோஷமா செலவு பண்ண வைக்கணும், ஆனந்தமாக வாழ்வது எப்படி அப்படின்ட்டு சொல்லி கொடுக்குறோம் சுக்கிர பகவான் தான். ஆக அனைத்து வகையான அறுபத்தி நாலு கலைகளில் தேர்ச்சி பெற்றவனாக சுக்கிர பகவான் இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் காதல், ஆடம்பர வாழ்க்கை, ஆனந்தம், மகிழ்ச்சி, அழகு, வாசன திரவியங்கள், இது போன்ற எல்லா காரகத்துவங்களுக்கும் அவரே அதிபதியாக இருக்கிறார். இப்போ பர்டிகுலர் சினி ஃபீல்டு எடுத்துக்கிட்டோம், நான் நிறைய பேர் நம்ம பார்க்கும்போது சினி ஃபீல்டில் சின்ன துறையிலேருந்து இருபது வருஷம் கஷ்டப்படுவாங்க. திடீர்னு ஒரு சின்ன பட வாய்ப்புலேருந்து அப்படியே பெரிய ஆளாவான், அப்படியே போய் எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவான். அது எல்லாத்துக்கு காரணம் அவங்களுக்கு ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் ஆதிக்கமாக இருக்கும். யாருக்கு ஜாதகத்தில் கிரகங்கள் வழியும் இல்லாமல் திடீர்னு வரமாட்டாங்க. நிறைய பேர் luck of the element, luck of the element வேணும். எங்கே வேணும்னா போகிற புண்ணியம்ன்ற ஒரு பார்ட் இருக்குது. ஐந்து ஒம்பது மூல திரிகோண ஸ்தானங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் போகிற புண்ணியம் ஹிடனாக இருக்கும். போகிற புண்ணியஸ்தானம் உச்சமடையுது ஒருத்தருக்கான்னு வச்சுக்கோங்க ஜாதகத்தில். சுக்கிரன் இப்போ போகிற புண்ணியஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை அவர் வலிமையாக இருக்கிறார், இல்லை உச்சமாக இருக்கிற ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கும் ராசிக்கும் யோகமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் முன் ஜென்மத்தில் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து நல்ல எண்ணத்தோட நிறைய உதவிகளை செஞ்சிருக்காருன்னு அர்த்தம். தான தர்மங்கள் நிறைய பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். தான தர்மங்கள் நிறைய பண்ணும்போது, ஏன்னா சுக்கிரன் இலகிய மனசு இல்லையா, எல்லாத்துக்கும் தான தர்மங்கள். ஏன்னா வள்ளல் மாதிரி சுக்கிரன் பலமாக இருந்தால் தான் வள்ளல் தன்மை ஏற்படும். சாரிட்டபிள் எல்லாம் செய்யக்கூடிய தன்மைகள் வந்து சுக்கிரன் பலமாக இருந்தால் தான் வரும். குரு பணம் கொடுப்பாரு, அந்த பணம் எப்படி நல்ல விதத்தில் செலவு பண்ணுற சுக்கிரன் தான் சொல்லுவார். அதே மாதிரி சுக்கிரன் வேற விதத்துலையும் செலவு பண்ணுறதுன்னு சொல்லி கொடுப்பாரு. அதனால தான் வந்து நாம தேர்ந்தெடுக்கிறது ஜாதகத்தில் வந்து இப்போ தான தர்மங்கள். இப்போ ஒருத்தருக்கு பூர்வ ஜென்மத்தில் நல்ல விதத்தில் நல்ல எண்ணங்களோட நிறைய தான தர்மங்களை பண்ணி ஏழை எளியவர்களுக்கு வந்து உதவிகளை செய்து பெண்களை பாதுகாப்பு பண்ணி அவங்களுக்கு எல்லா வகையான உதவிகளை செய்து அவங்களை கௌரவத்தோடு நடத்தும் போது அந்த ஜாதகத்தில் வந்து எந்த விதமான தீங்கு எண்ணங்கள் இல்லாமல் செய்யும் போது ஜாதகனுக்கு வந்து சுக்குன்னு வலுவடையும். அப்போ சுக்கிரன் வலுவடையும் போது போன ஜென்மத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணம் பல நல்ல காரியங்களுக்காக விநியோகப்படுத்ததின் காரணத்தினால் இந்த ஜென்மத்தில் சுக்குன்னு வலுவடைந்து உட்கார்ந்த இடத்துலயே கொடுக்கூடிய கொட்டும். அதுதான் அதனுடைய பொருள். ஆக தான தர்மம் என்பது எவ்வளவு சிறந்தது என்பது நீங்கள் சுக்கிரனை வச்சே உணர்ந்துடலாம். ஏன்னா சுக்கிர பகவான் ஒருத்தருக்கு ஜாதகத்தில் வலிமையாக வராருன்னாவே அவருக்கு வந்து எளிதாக உட்கார்ந்த இடத்துலயே வருமானம் கொடுக்குதுன்னு அர்த்தம். அப்போ பூர்வ ஜென்மத்தில் இவர் நிறைய கஷ்டப்பட்டு நிறைய தான தர்மங்களை பண்ணதுனால இப்போ உட்கார வச்சு அவருக்கு நிறைய பணம் கொடுக்கும். அதுதான் அதனுடைய பொருள். அதனால தான் இந்த ஈஸியான சினி ஃபீல்டு இது சம்பந்தமான, இப்போ சினி ஃபீல்டில் கஷ்டப்படுறது இல்லைன்னு கிடையாது, கஷ்டப்படுவாங்க. ஒரு நீண்ட கஷ்டங்களுக்கு பிறகு திடீர்னு சுக்கிரன் வந்து வளர்ச்சி கொடுப்பாரு. அதுக்கு தான் சுக்கிரதசை இருபது வருஷம் கொடுத்துருக்குது. எந்த ஒரு ராசி ராசி மண்டலத்தில் எந்த ஒரு கிரக மண்டலத்தில் நமக்கு வந்து நவக்கிரக இயக்கத்திலேயே வந்து இருபது வருஷம் ஒரே ஒரு லாங் லாஸ்டிங் தசைன்னா அது சுக்கிரன் தான். அதாவது கடைசி வரை நமக்கு இருபது வருஷம் லாங் ஒரு மகாதசைன்னு சொன்னால் அது சுக்கிரனுடைய தசை தான்.
காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? நீ இருபது வருஷம் உங்களுக்கு சுக்கிரதசை கொடுக்குது, நீ என்னதான் பண்ணலாம் பார்க்கலாம். ஏன்னா அவர் தான் சுக்கிரன் ஆயிடுச்சே. சுக்கிரன்னா எல்லா விதமானும் கொடுப்பாரு, நல்லதும் கொடுப்பாரு, கெட்டதும் கொடுப்பாரு, பணமும் கொடுப்பாரு, விரயம் பண்ண வைப்பார், பல தாரங்களை கொடுப்பாரு, எல்லாம் அவர் தான். நீ எந்த அளவுக்கு நீ வந்து ஒரு உனக்கு கொடுக்கப்பட்ட உன்னுடைய விதி தன்மையில நீ எந்த அளவுக்கு நீ உத்தமனாக வருகின்ற என்ற பொருள் தான் அவர் சுக்கிரன் இருபது தசை எடுத்துக்கொண்டது. அதனுடைய பொருள் என்னன்னா, இருபது வருஷம் சுக்கிர தசையில பத்து வருஷம் கொடுத்தவன் எங்கேயோ போயிடுவான், பத்து வருஷத்துல எங்கேயோ போயிடுவான். அதனால தான் வந்து சுக்கிரன் வலிமையாக ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அவரை தான் இந்த பூவுலகத்தில் அனைத்து வகையான இன்பங்களை எளிதாக அவரால் வந்து அனுபவிக்க முடியும். சுக்கிரன் கெட்டு போயிட்டா ஜாதகத்தில் அப்படின்னா போகிற ஜென்மத்தில் நம்ம வந்து நிறைய பெண்களுக்கு தீங்கு விளைவிச்சுட்டுங்கிறதாக அர்த்தம். அப்போதான் சுக்கிரன் வந்து நீச்சம் அடைவார். அப்போ நீச்சமடையும் போது என்ன ஆகுதுன்னா, ஜாதகத்தில் ஜு சுக்கிரன் நீச்சமடையும் போது நீச்ச பங்க யோகம் வரும். நீச்ச பங்க ராஜயோகம் இருந்தாலும் மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு வருவார். அதாவது தன்னுடைய தப்பு உணர்ந்து, அதுதான் நீச்ச பங்க ராஜயோகம்னா, தன்னோட தப்பு உணர்ந்து அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் ஒரு த ஒரு தப்புலேருந்து உணர்ந்து அதுக்கப்புறம் வந்து மிகுந்த நன்மை மிகுதியான நன்மைகளை செய்யும் போது ஏற்படக்கூடியதா நீச்சபங்க ராஜயோகமானது. அதை தன்னை தான் அறிதல் அப்படின்னு சொல்லக்கூடியது, செல்ஃப் ரியலைசேஷன். ஓ, நம்ம இது தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு உணர்ந்து அவர் செய்யக்கூடிய அந்த தான தர்மங்கள் என்பது மிகுந்த பலன் கொடுத்து அது நீச்சபங்க ராஜயோகமாக வரும். ஆக யோகம் என்று சும்மா வராது, தோஷமும் சும்மா வராது. தோஷம் நம்ம பண்ண பாவத்துக்கு ஏற்படுத்த தோஷம் வரும். தோஷம் என்றால் துன்பம், துன்பம் அனுபவிக்கிறதுக்கு அது ஒருத்தர் நாகதோஷம் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கல்யாண விஷயத்துல தொந்தரவு வரும், பெண்கள் விஷயத்துல தொந்தரவு வரும், எங்கே போனாலும் தேவையில்லாத பிரச்சனை வரும். இதெல்லாம் இந்த குழப்பங்கள் எல்லாம் எங்கேருந்து கொண்டு வருதுன்னா நாகதோஷம். முன்ஜென்மத்துல நாகதோஷம், பெண்கள் வழியே தீங்கு விளைவிச்சதன் காரணத்தினால நாகதோஷம் என்பது ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் இந்த தோஷங்கள் எல்லாம் நம்ம வந்து பரிகாரங்களுக்குடையதையா. நீங்க வந்து பரிகாரங்களை நம்ம பாவம் பண்ணிட்டு பரிகாரம் பண்ண சரியாயிடுமான்னு கேள்வி கிடையாது. அதாவது அந்த தோஷத்தினுடைய அளவு குறைத்து கொள்வதற்கு உண்டாகின பரிகார முறைகள் இருக்குது. இப்போ ஒரு சுக்குன்னு ஒருத்தர் கெட்டு போயிட்டு ஸ்ரீரங்கம் போ ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வணங்கினால் சுக்குன்னு வலுவடைவான். திருப்பதி போய் வெங்கடாஜலபதியை வணங்கினால் வேங்கடமுடையான்னு உடனடியாக அது பலன் கொடுக்கும். அது போலவே கஞ்சனூர் போய் தெய்வத்தை தரிசனம் பண்ணால் இது பண்ணும். மயிலாப்பூரில் இருக்கின்ற வெள்ளீஸ்வரனை வணங்கினால் யோகம் தரும். இந்த மாதிரி சுக்கிர பகவான் வந்து தொடர்ந்து நமக்கு எது கிரகம் நீச்சமாக இருக்குது, எது கிரகம் உச்சமாக இருக்குதுன்றதை பொறுத்து நம்ம வந்து இது பட வேண்டும், வழிபட வேண்டும். ஏன்னா தெய்வங்களை வழிபாடு அப்படி தானே. ஏன்னா பரிகாரங்கள் நிறைய பேர் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய விஷயங்கள் தெரியாமலே அது வந்து ஏதோ ஒன்று பேசுறது. ஏன்னா அவங்க நாலேஜ் லெவலுக்கு அவங்க பேசுவாங்க, அது நம்ம தப்பாக நினைக்கப்படாது. பட் அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதானே சொல்ல முடியும். அப்போ அவங்களுக்கு அது அதனுடைய ஆழம் தெரியாதனால தான் ஏதோ ஒன்று பேசுவாங்க. இதெல்லாம் வந்து பரிகாரங்களுக்கு என்ன சரியாக போயிடும், பரிகாரங்கள் என்பதை கிடையாது. எல்லா கிரகதோஷங்களுக்கு தெய்வங்களே பரிகாரங்களை பண்ணி தான் அந்தந்த சாபத்திலேருந்து விடுபட்டார்ன்றது புராண தகவல்.
ஆக தெய்வங்களே சாபம். இப்போ ராமரே பிறந்ததே பரிகாரத்தில் தானே பிறக்கிறார். ராமர் வந்து புத்திரகாமேஷ்டி என்ற விரதத்தை மேற்கொண்டு வசிஷ்ட மகர்ஷி செய்த புத்திரகாமேஷ்டி ஹோமத்தின யோ யாகத்தினால அமிர்த பாண்டம் கிடைக்கிறது. அது தசரதனு குடிக்கிறார்கள் மூணு மனைவியர். அதுக்கப்புறம் தான் ராமலட்சுமண பரத சத்ருக்னர் பிறக்கிறார்கள். ஆக ராமர் பிறக்கிறது என்பது தெய்வத்தின் அருள் மூலமா பரிகாரத்தின் வழியாக தான் வருகின்றார். ஆக தெய்வங்களே பரிகாரங்கள் மேற்கொள்வது. இப்போ நீங்கள் வந்து இந்திரனுக்கு ஒரு தோஷம் ஏற்பட்டு போய் பரிகாரம் தான் பண்ணணும். பிரம்மாவுக்கு ஒரு தோஷம் ஏற்பட்டு சிவன் வந்து பிரம்மா த அஞ்சு தலையில ஒன்று துண்டிச்சாரு, அவருக்கு பிரம்மாதி தோஷம் பிடிச்சிச்சு. ஆக தெய்வங்களாக இருந்தாலும் தோஷங்களை விட்டு வைக்கிறது இல்லை. ஆக தோஷங்களை நம்ம பரிகாரம் பண்றதுல சிறந்த வழி அது நம்ம மேற்கொள்ள வேண்டும் எனது அவசியம். இப்போ ரிஷபராசனங்களுக்கு என்ன யோகம்? ஐந்துல பூர்வ புண்ணியத்துல உட்கார்ந்து பலமான யோகத்தை அவர் செய்கிறார். அப்போ நமக்கு எதிர்பாராத தன லாபம், நீங்க சென்ற இடமெல்லாம் மரியாதை கொடுக்கக்கூடிய இடமாக மாறிவிடும். உங்களுடைய வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு பல மடங்கு உயரும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, புதிய முதலீடுகள் வந்து தானா தேடி வரும். அம்மா நல்ல உடல் ஆரோக்கியத்தில் அவங்களுக்கு ஏற்கனவே தொந்தரவுகள் இருந்தால் அது சரியாகிவிடும். பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்லக்கூடியது, படிப்புக்காக மேல்நாட்டுக்கு செல்வது, இதில் போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை, பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, வழக்குகள், இந்த ஃபேமிலி கோர்ட் சம்பந்தமான டைவர்ஸ் சம்பந்தமான கேசஸ் எல்லாம் இந்த நேரத்தில் வந்து தெளிவாகும். சுக்கிரன் வந்து நீச்சம் அடையும் போது, அதாவது நீச்சமங்கம் அடையும் போது ஏற்கனவே நிலுவையில் உள்ள வழக்குகள் எல்லாம் கிளியர் ஆகும். பெண்கள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து இந்த டைவர்ஸ் கோர்ஸ், இந்த டைவர்ஸ் கேஸுகள் ஆகட்டும், மற்ற ஃபேமிலி கோர்ட் சம்பந்தமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் ஆகட்டும், அதெல்லாம் கிளியராக வெளியே வந்துடும், ட்ரிகர் ஆகும் இந்த நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கூட்டு தொழிலும் நல்ல மேன்மைகள் ஏற்படும். ஏன்னா ரா ஒன்று ஆறு கூடியவன் இல்லையா, ஒன்று ஆறு கூடியவன் ஐந்து பூர்வ புண்ணியத்துக்கு வந்து லாபத்தனம் பார்க்குறாரு. ஸோ மிகப்பெரிய நன்மை உண்டு ஏழாம் பார்வையில். ஸோ பதினொன்று லாபத்தை எதிர்பாராத தன லாபம். சுக்கிரன் கொஞ்ச நாள் கொடுத்தாலும் அமிர்தத்தை கொடுக்குற மாதிரி. ஆக சுக்கிரன் வந்து கொஞ்ச நாள்லயே நமக்கு எதிர்பாராத தனயோகம் கொடுப்பார். திடீர்னு வெளிநாட்டுக்கு அனுப்புவார், திடீர்னு எதிர்பாராத தனம், திடீர்னு நகை வாங்கி கொடுப்பார். இப்போ எதுக்கு தங்கம் இப்படி விலை ஏறிக்கிட்டே போகுதுன்னு நினைக்கிறீங்க? சுக்கிரனுடைய இதுதான். ஏன்னா குரு பகவான் அது காரகனாக இருந்தாலும் கூட அந்த அந்தஸ்து கொடுக்க, அந்த லெவல் கொடுக்கறதுன்ற சுக்கிரன் இந்த ஆபரணங்களே, நகை ஆபரணங்கள், நவரத்னங்கள் எல்லாம் சுக்கிரனுடைய ஆளுமை தான். ஆக சுக்கிரன் வந்து ஒருத்தரை மாறிக்கிட்டே இருக்கிறாருன்னும் போது சுக்கிரனோட இது வச்சுதான் எல்லாம். இப்போ மன்னர்கள் எல்லாம் சுக்கிரன் பலமாக இருக்கிறதுனால தான் எல்லாம் நான் ஆபரணங்கள் எல்லாம் போட்டிண்டு வருது என்பது. சுக்கிரன் வந்து சமஸ்த விதமான சுப, அதாவது இன்பங்களுக்கு. ஏன்னா குருவே பலமாக இருந்தால் அவர் அந்த ஞானத்தில் அப்படியே தான் இருப்பார். அவர் அவர் இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ அப்போ மன்னர்களுக்கும் ப வலிமையாக இருக்கிறது என்பது சுக்கிர பகவான் தான். ஆக சுக்கிர பகவான் வந்து அதனால தான் வாமன அவதாரத்தில் கூட பாருங்க, நீங்கள் வாமன அவதாரத்தில் சுக்கிர பகவான் தான் தடுப்பார். வந்தவர் வாமனர் வந்து நீங்கள் மகாவிஷ்ணு நீ வந்து வரம் கொடுக்காத அப்படின்னு மகாபலியை தடுக்கும் போது தான் அவ்வளவு பெரிய வந்து பகவானே வந்து நேரடியாக வைகுண்டநாதனே வந்து என் கண்ணு முன்னே நின்று என்னை யாச்சகம் பண்ணும்போது நான் கொடுக்காம எப்படி இருப்பேன், என்ன ஆனாலும் ஆகட்டும் பரவாயில்ல நான் கொடுக்குறேன் தயாரான்னுவார். அப்போ தான் அந்த உலகளந்த பெருமாள் கதை வர்றது இல்லையா? ஸோ அங்கே வந்து நமக்கு அந்த மூணு அடி கொடுத்துருவார். மூணு அடி அப்புறம் ஒரு வானமண்டலம் எல்லாத்தையும் அவர் வந்து தன்னுடைய இது அளந்ததுக்கப்புறம் இனி இன்னொரு மூணாவது அடிக்கு ரெண்டு அடி உலகம் எல்லாம் அளந்துருவார். பதினாலு புவனங்கள் அளந்துருவார். அதுக்கப்புறம் வழி இல்லாத அன்னும் போது என் தலைமையில கால் வைங்கன்னு அப்புறம் அவரை பாத்தாளில் வைப்பார். அந்த மாதிரி பகவான் வந்து கருணை கடவு கடவுள், அதாவது கருணா சாகரன்னு சொல்லுவோம். அதாவது சமுத்திரத்தை போலே கருணை கொண்டவர் அப்படின்றது பொருள். ஆக இந்த விஷயத்தில் இப்போ சுக்கிரன் போது நமக்கு இந்த மிகுதியான ஒரு இது இருக்கும். ஆனால் மேஷலக்கண அது ஒரு ரிஷபராசி பொறுத்தவரை நல்ல ஒரு அற்புத அற்புதமான காலம். தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி காணப்படும். எதிர்பாராத மங்கள காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், காது குத்து முதல்ல கல்யாண காட்சி வரை எல்லா மங்கள காரியங்களும் அந்த குறிப்பிட்ட நேரத்திலேயே முடிவாகிறதோ அல்லது நடக்கிறது என்பது உறுதியாக நடக்கும். ஆக எதிர்பாராத நீண்ட வருஷங்களை பதில் சொல்ல மாட்டாங்க, திடீர்னு பதில் சொல்லுவாங்க. பல நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான காலமாக ரிஷபராசி நம்மளுக்கு அமைந்து விடுகிறது. சர்வே ஜனா சுகினோ பவந்து.